விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு அனுமதி தர அதிகாரிகள் இழுத்தடிப்பது குறித்து முன்னாள் அமைச்சர் sellur raju பேட்டி அளித்துள்ளார்.
பர்மிஷன் கிடைச்சிச்சு. ஆனா வந்து நாளைக்கு விஜய் படம் ரிலீஸ் ஆகுது, பர்மிஷன் தரல. அதே மாநாடுக்கு இன்னும் பர்மிஷன் தராமலே இருக்காங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதாங்க, இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் இயக்கம் கட்சி தொடங்கலாம், யாரும் மறுக்க முடியாது. உரிய இடங்களை கேட்டு பந்தோஸ்தான இடங்களை கேட்கும்போது கொடுக்கணும். அதே மாதிரி அனைத்து திரைப்படங்களுக்கும் ஒரே மாதிரி அவங்க ஒரு கடைபிடிக்கணும் காவல்துறை. இது முழுக்க முழுக்க ஆளுகிற கட்சி ஒரு அராஜக போக்கோடு கண்மூடித்தனமான ஒரு சட்டவிரோதமாக ஒரு முதலமைச்சர் இல்லாத சூழ்நிலையில் இங்க இருக்கிற அலுவலர்கள் அவரோட நான் எப்ப இருந்தாலும், நான் அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழ்நாட்டை பார்த்து கொண்டே இருப்பேன் முதலமைச்சர் சொன்னார். அப்படி சொன்ன முதலமைச்சர் இதை ஏன் கேட்காம இருக்கிறான்னு தெரியல. முழுமையாக என்ன என்று எனக்கு தெரியாது. எனவே நீங்க கேட்கறத வச்சு சொல்கிறேன், உறுதியாக கொடுக்கணும், கொடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.